நமது பூமியின் மறைந்த கிடக்கும் உண்மைகள், தொலைந்த நாகரிகங்களின் ரகசியங்கள், காலம் மறைத்த மர்மங்களை தேடி வரும் பயணம். இதுவே உங்கள் Earth Mysterious Hub. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க, இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இன்று நாம் இந்தியாவில் உள்ள ஒரு மர்மமான கிராமத்தை பற்றி சொல்லப் போகிறோம். அதன் பெயர் கொடிநி. கேரளாவில் உள்ள ஒரு சிறிய கிராமம். ஆனால் இங்கு ஒரு அதிசயம் நடக்கிறது. இந்த கிராமத்தில் பிறக்கும் குழந்தைகளில அசாதாரணமாக அதிகமானவர்கள் இரட்டையர்கள். சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட இரட்டையர்கள் இங்கு வாழ்கிறார்கள். விஞ்ஞானிகள் பல ஆய்வுகள் செய்தாலும் இதற்கான காரணம் இன்னும் முழுமையாக விளக்கம் பெறவில்லை. சிலர் இதை ஜெனடிக் காரணம் என்று சொல்லுகிறார்கள். மற்றவர்கள் இதை டிவைன் பிளெஸிங் என்று நம்புகிறார்கள். இந்த மர்மம் இன்னும் தீர்க்கப்படவில்லை. ஆனால் கொடிநி உலகின் மிகப்பெரிய இரட்டையர் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. இது Earth Mysterious Hub.